உங்கள் குழந்தைங்க பல்லெல்லாம் மஞ்சள் கலரில் இருக்கா? அப்போது இந்த டிப்ஸ் உங்களுக்காகத்தான். இந்த வல்லாரை கீரையை பொடி பண்ணி வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சு பொடி பண்ணி பல் துலக்கிட்டு வந்தீங்கன்னா பல்லில் இருக்கக்கூடிய அனைத்து கரைகளும் சரியாயிரும். மஞ்சள் பல் வந்து வெள்ளை நிறத்தில் மாறி போயிடும். வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்கிறவங்களும் இந்த பல் பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். காலை மாலை ரெண்டு நேரமும் இதில் ஒரு 5 இலையை பறித்து பச்சையாகவே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா, நல்லா மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாயில் இருக்கக்கூடிய புண்களும் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களும் சரியாகும். அவ்வளோ நல்ல மருத்துவ குணம் நிறைந்த கீரை தான் இந்த கீரை. நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கீரையை எப்பொழுதுமே வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வச்சு பொடி பண்ணணும். இது வந்து வல்லாரை கீரை. இந்த கீரையை பொடி பண்ணி பல் துலக்கிட்டு வந்தோம்னா பல் மஞ்சள் நிறம் மாறி வெண்ணெய் நிறமாகும். இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.